இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை அழைத்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டு. இங்கே தாவீது தன்னுடைய சகோதரர்களை பார்த்து கேட்கிறார், நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லையோ என்று கேட்கிறார். எனக்கு அன்பான தெய்வ ஜனங்களே, எனக்கு அன்பான உடன் ஊழியர்களே, ஆண்டவர் உங்களை அழைத்ததற்கு ஒரு முக்கியமான நோக்கம் உண்டு என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். You are set apart for a particular purpose. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். இந்த அதிகாரத்தை நாம் பார்க்கின்ற பொழுது கோலியாத் இஸ்ரவேலின் ஜனங்களை நடுங்க விட்டான் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை வாசிக்கின்ற பொழுது நாற்பது நாட்கள் அவன் தொடர்ந்து வந்து இஸ்ரவேலின் சேனைக்கு முன்பதாக நின்று அவர்களை நிந்தித்தான், அவர்களை கேலி பண்ணினான், அவர்களை புறமுதுகிட்டு ஓட வைத்தான் என்பதை நாம் இந்த பகுதியை வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, அவனுடைய முகத்திற்கு விலகி விலகி ஓடினார்கள் என்பதை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, கோலியாத்துக்கு முன்பதாக தாவீது நான் இந்த கோலியாத்தை வீழ்த்துவேன் என்று வந்து நிற்கிறான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தாவீது கர்த்தருடைய ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதன். இஸ்ரவேலின் சேனைகள் நன்றாய் பயிற்சி எடுத்திருந்தார்கள், ஆனால் நடுங்கிக் கொண்டிருந்தார்கள், பயந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரே ஒரு தாவீது கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றபடியினாலே அவன் கோலியாத்தை பார்த்து, நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் இராணுவங்களுடைய சேனைகளின் கர்த்தரின் நாமத்தினாலே நான் உன்னிடத்தில் வருகிறேன் என்று சொல்லி அவன் அடைப்பையில் ஐந்து கூழாங்கற்களை போட்டு அதில் ஒன்றை எடுத்து அவன் நெற்றியில் படும்படியாய் வீசினான். கோலியாத் வீழ்ந்தான். தாவீதை நாம் பார்க்கின்ற பொழுது கோலியாத்தினுடைய உறைவாளை எடுத்து அவன் கோலியாத்தின் தலையை வெட்டி போட்டான் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, தாவீது பாளையத்திற்குள்ளே சென்ற ஒரு நோக்கம் இருந்தது. அவன் கோலியாத்தை வீழ்த்தி போட்டான். இஸ்ரவேலருக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுத்தான். இஸ்ரவேலர்களை ஜெயிக்கும்படியான ஒரு பெரிய கிருபையை ஆண்டவர் தாவீதின் மீது வைத்திருந்தார் என்று நாம் வேதத்திலே மிக ஆழமாக வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டதற்கு ஒரு நோ நோக்கம் உண்டு. ஆண்டவர் உங்களை அழைத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஒருவேளை மாம்ச பலத்தினாலே கிடக்கிற ஜனங்களை, அல்லது மாம்சத்தின் மயக்கத்தினாலே கிடக்கிற ஜனங்களை, அல்லது இருளின் ஆதிக்கத்திற்குள்ளே கிடக்கிற ஜனங்களை வெளியே கொண்டு வரும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். சத்துருவாகிய பிசாசின் பிடியில் இருக்கிற ஜனங்களை விடுவிக்கும்படியாய் ஆண்டவர் ஒரு உன்னதமான நோக்கத்தோடு கூட நம்மை அழைத்து நிற்கிறார் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். ஆண்டவர் உங்களை அழைத்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டு. ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக உங்களை அழைத்திருக்கிறார். ஜனங்களை விடுவிக்கும்படியாய், பாவத்தின் அடிமைத்தனத்தில் கிடக்கிற ஜனங்களை வெளியே கொண்டு வரும்படியாய், அந்தகார வல்லமையின் அடிமைத்தனத்திலே கிடக்கிற ஜனங்களை வெளியே அழைத்து வரும்படியாய் ஆண்டவர் ஒரு உன்னதமான நோக்கத்தோடு கூட நம்மை தெரிந்து கொண்டு அழைத்திருக்கிறார். ஆண்டவர் மோசேயை அழைத்த பொழுது அவன் ஒருவேளை அடிமைத்தனத்திலிருந்த ஜனங்களை வெளியே கொண்டு வரும்படியாய் ஆண்டவர் மோசேயை பயன்படுத்தினார். மோசே கர்த்தரிட்ட சகல கட்டளையின்படியும் அவன் நடந்து அடிமைத்தனத்திலே கிடந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஒருவேளை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு நேராக வழிநடத்தினான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று அழைப்பை பெற்ற அப்போஸ்தலர்களே, தீர்க்கதரிசிகளே, இவாஞ்சலிஸ்டுகளே, போதகர்களே, மேய்ப்பர்களே, ஆண்டவர் உங்களை அழைத்ததற்கு ஒரு உன்னதமான நோக்கம் உண்டு. பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்களை வெளியே கொண்டு வந்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்பை உண்டாக்கி, நற்செய்தியின் மூலமாக மீட்பை உண்டாக்கி அவர்கள் வெளியே அழைத்து வந்து பரம கானானுக்கு நேராக நடத்துகின்ற ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். எனவே உங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டதற்கு ஒரு பெரிய முகாந்திரம் என்னவென்றால், ஆண்டவர் உங்களை பிரித்தெடுத்த நோக்கத்தின் ஒரு பெரிய முகாந்தரம் என்னவென்றால், நீங்கள் ஜனங்களை கர்த்தரண்டை நடத்த வேண்டும், ஜனங்களை தேவனுடைய ராஜ்யத்திற்கு நேராக நடத்த வேண்டும், ஜனங்களை பரமக்கானானுக்கு நேராக நடத்த வேண்டும். அவ்விதமான ஒரு உன்னதமான நோக்கத்தோடு கூட கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டு அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். அந்த அழைப்பிலே ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்களாக காணப்படுவோம். ஆண்டவர் பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுவார். ஜனங்கள் விடுதலை பெற்று கர்த்தரை ஆராதிக்கின்ற ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றுக் கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களை தேவனுடைய ராஜ்யத்திற்கு நேராக நடத்துகின்ற ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை ஆண்டவர் நமக்குள்ளே நிறைவாய் கொடுத்திருக்கிறார். நாம் அந்த உன்னதமான நோக்கத்தை மறந்து விட வேண்டாம். ஆண்டவர் நம்மை எதற்காக அழைத்தாரோ அதிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.